உசுருள்ள வரைக்கும் உத்தமரா வாழ்ந்தவர் எங்க தாத்தா.
யாருங்க இவருங்களா?
ஆமா, இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி வரான்னு பாப்போம். ஒழுங்கா வேலை செய்.
ஆல் இண்டியா ரேடியோ நேயர் விருப்பம்.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோ சுற்றம் என்ன.
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதிலேதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கிவிட்டதா? இதயம் சிந்திவிட்டதா? சொல் மனமே, நேற்று இல்லாத மாற்றம் என்னது?
ஆ?
இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
தெரியல.
என்னது அது தெரியுது.
லவ்வுங்க
உன்னை இஸ்திரி போட சொன்னா பொறுப்பு இல்லாம லவ் பண்ணிக்கிட்டு இருக்கே.
சார். ஒரு லேபர் லவ் பண்றது தப்புங்களா சார்?
உனக்கு வேலை வேணுமா வேணாமா?
வேணுங்க சார்.
போய் ஒழுங்கா கழுதை குளிப்பாட்டு.
எஸ்ங்க sir.
I am owner of the concern. This is a bloody labours. ஆமா, நீங்க
நான் எதிர் வீட்டு மாடிக்கு புதுசா குடி வந்திருக்கேன். என் பேரு துர்கா.
ஸ்வீட்னஸ். பெட்டி எப்படி கீழே விழுந்தது?
சார் கை தவறி கீழே விழுந்துச்சுங்க சார்.
கையில ஒண்ணா இங்க தானே விழுகணும், அங்க எப்படியா போச்சு?
புயல் அடிச்சிட்டு போயிடுச்சுங்க சார்.
உன்னை அப்புறம் குடிச்சுக்கிறேன். லஸ்மோ என்னது?
துணைக்கு தண்ணி அடிச்சிருங்க சார்.
அதானே பார்த்தேன். My sweetie, come come on yeah.
இது ஒரு கன்சர்னு, இவன் ஒரு ஓனர்.
ஹலோ, என் ஜாக்கி அயன் பண்ண கொடுத்தனே, அயன் பண்ணியாச்சா?
பாட்டி, பாட்டிமா நல்லா இருக்கியா?
வெளியே போ, வெளியே போடா.
பாட்டிமா எனக்கு லீவு கிடைச்சதும் டெல்லியில இருந்து நேரா உங்களை பார்க்க தான் வந்தேன். எங்க அப்பாவை கூட பார்க்க போல.
அப்ப குழந்தைய கிள்ளி விட்டா மகன் தொட்டிலாட்ட வந்திருக்கான்.
பாட்டி, எந்த உரிமையில நீ மகேஷ கை நீட்டி அடிச்சே? சொந்தம் தானே, சொந்தம் என்னைக்கு விட்டு போகாது பாட்டி. யாரு நல்லவன் நினைச்சு எத்தனை நாள் பழகி என் எதிர்காலமே அவன் தான் நினைச்சேனோ, அவன் ஒரு திருடன் பாட்டி, திருடன். அவன் திருடன் வெளியில தெரிஞ்சதோ என்ன கெட்டு போனவன் சொல்றான் பாட்டி.
ஆமா பாட்டி, நம்ம சுமித்ராவை கெடுத்துட்டதா அவன் சொல்றான் பாட்டி.
இல்ல, அவ அப்படிப்பட்டவ இல்ல. யாரோ உன்னை ஏமாத்திருக்காங்க.
யாரும் என்ன ஏமாத்தல. ஒரு பொம்பளையோட செயினை திருடினதுக்காக போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணத ரெண்டு கண்ணாலேயே பார்த்தேன். போலீஸ்காரனை ஏமாத்தி சைக்கிளை திருடினது நான் தானே ஓத்துக்கிட்டது. ரெண்டு காதாலே கேட்டேன்.
இல்ல, அவன் திருடி இருக்க மாட்டான். யாரோ உன் மனச மாத்தி இருக்காங்க. அவசரப்பட்டு முடிவு பண்ணி வீணா உன் வாழ்க்கையை கெடுத்துக்காத.
இத பார், நீ வாழ்ந்து முடிச்சவன், நான் வாழ போறவன். எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியும்.
உன்னை பெத்த உன் முகம் தெரியுமா உனக்கு? அம்மானு கூப்பிடுறதுக்கு ஆள் இல்லாம பாட்டியம்மானு கூப்பிட்டு வளர்ந்தவ என்கிட்ட வாழ்க்கைய பத்தி பேசுறியா?
யோ நித்யா, என்னயா இந்த அடிக்கிற? நீ தான் பணத்தை கொடுத்து அந்த 3 பேரையும் செம்தியா அடி, நான் வந்து உன்னை அடிக்கிற மாதிரி அடிச்சு காப்பாத்துறேன்னு சொன்னேன். சும்மா நச்சா போதுன்னு சொல்லிட்டு மெய்யாலுமே அடிக்கிறியா? இந்தாயா வந்து விட்டு.
பாட்டி, இவங்க சொல்ற நம்பாதீங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எதுவுமே செய்யல. என்ன நம்புங்க பாட்டி, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது.
நல்லவனை போல இருப்பான் பரம சண்டாளங்கிறத நிரூபிச்சிட்டியடா பாவி. உன் நிழல் பட்டா கூட பாவம். என் மூஞ்சிலே முழிக்காத, போடா வெளிய. மகேஷ், மகேஷ்,
மகேஷ், மகேஷ் வாங்க.
என்னது நம்ம சைட்டு துர்காவை காணுமே, எப்படி செட்டப் பண்ணிட வேண்டியதான்.
சார்.
வேலைய ஆரம்பிக்கலாம்.
என்னங்க
என்னது அந்த நறுமண தைலத்தை கலக்கல?
என்னங்க எல்லாத்தையும் குழப்பித்தானுங்க வச்சிருக்கேன்.
என் மூக்குக்கு வரலையே.
அது மூக்கா இருந்தா வரும்.
கோபால், செய்வன திருந்த செய்யணும் படிச்சதில்ல.
இல்லைங்க.
என்ன மாதிரி எஜுகேட்டா இருந்தா பரவாயில்ல, உன்ன மாதிரி கண்டுபிடிச்சு கேட்க தெரிய போகுது. சரி சரி, வேலையை தொடங்கலாம். என்ன அது கையா காலா வரகட்ட மாதிரியா இருக்கு?
கைதானுங்க சார், கொஞ்சம் சொரசொரான்னு இருந்ததுங்க.
ஓஹோ, ஐ சி.
ஆங்க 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 பைதானுங்க.
பைய மெதுவா மெதுவா மெதுவா.
ஆமாங்க. அடிங்க.
உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே, உள்ளமெல்லாம் உன்வசமாயானதினாலே, கன்னி எந்த மீதில் ஆசை கொண்டதினாலே, காரியம் நிறைவேறும் எந்த எண்ணத்தை போலே.
ஹாய் கோபால், மறைக்காதப்பா, தள்ளுப்பா. முன்னாடி தேஜாச்சு, போதும் போ.
முன்னாடி தேய்க்கிறேன் சார்.
ஹாய்.
ஹே சில்பன், கோபால் லவ் பண்ணி இருக்கல, போப்பா.
பண்ணுங்க சார்.
பில்ல கஜில். ஏப்பா காதுக்கு என்ன விட்டியா?
விடுறேங்க சார்.
ரெண்டு நாளும் சரியா கேட்கல.
இனிமே எப்பவும் கேட்காதுங்க.
ஆஹா.
நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க. சீதா கேள், காதை கொஞ்சம் வசமா காட்டுங்க. I love you.